Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil. இன்றைக்கி நிறைய ரெஸ்லிங் செய்தியோடு தான் வந்திருக்கோம். இப்போ நடந்து முடிஞ்ச SmackDownல பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து அதுக்கு அடுத்த வார ஸ்மாக்டவுனையும் டேப் பண்ணி வச்சுட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜேட்கார்களுக்கு இன்ஜுரி ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி உண்டாக்கியிருக்கிறானுங்க. அதை விட்டு தள்ளுங்க. இப்போ ஜேட்காருக்கு பதிலாக இன்னொருத்தங்க தான் அந்த டோர்னமெண்ட்டில் விளையாடணும். அது யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ பட் ஆனால் இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா next week SmackDownஐ வந்து டேப் பண்ணதுனால அதில் லாஷ் லெஜண்ட், நம்ம இப்போ சமீபத்தில் கூட பார்த்துட்டு போமே, இந்த SmackDown பிராண்டில் வந்தாங்கல்ல, லாஷ் லெஜண்ட் தான் ஜேட்கார்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க வெற்றி பெறலை. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மிஷின் மியாயம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிருக்கிறாங்களாம். பரவாயில்லப்பா, மிஷின் மியாயமுக்கு கூட டபிள்யூ வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது நினைக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்குது. அண்ட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லெஜண்ட் வந்து பைப்பர் நிவனை தூக்கி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ பைப்பர் நிவின் ஒரு வெயிட்டான ரெஸ்லர், அவங்களையே லாஸ்ட் லெஜண்ட் தூக்குறாங்கன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடத்திருக்கிறானுங்க. ஆண்ட்ராய்டைக்கும் நம்ம சினுஸ்கே நாக்கமோரா இருக்கார்ல, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டையை பீட் பண்ணி சின்ஸ்கே நாக்கமோரா வந்து வின் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறமா ஒரு மூவ்மெண்ட் நடந்திருக்கிறான். அதாவது இந்த மேட்ச்சில் அவர் வின் பண்ண உடனே எல்ஐ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருக்காரு சின்ஸ்கே நாக்கமோராவை. சின்ஸ்கே நாக்கமோரா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய லுக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக தன்னுடைய கண்ணில் கூட பிளாக் கலரில் மையம் அப்ளை பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. ஸோ தன்னை ஒரு பிளாக் ஸ்குவாடாகவே பார்த்தீங்கன்னா நினச்சிருக்காரு போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸ் கூட ஃபியூட் போகும்போது கோடி ரோட்ஸோட முகத்தில் பார்த்தீங்கன்னா சோப்பு கலரில் பெயிண்டை தூக்கி வாயிலே கொப்பளிச்சு விட்டிருப்பார், பார்த்துட்டுப்பீங்களே. அந்த மாதிரி எல்ஐ நைட்டுடைய முகத்துலேயும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காராம். பட் ஆனால் எனக்கு கிடச்சிருக்க நியூஸ் படி அது வந்து ரெட் கலர் பெயிண்ட் இல்லை, பிளாக் கலரு. பிளாக் கலரில் ஒரு விஷத்தை வாயில் வச்சுட்டு எல்ஐ நைட்டுடைய முகத்தில் துப்பியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கிடச்சிருக்குது. இந்த பிளாக் கலர் லிக்யூடு நம்ம பார்த்ததில்லை, ஆனால் க்ரீனு ரெட்டெல்லாம் இதுக்கு முன்னாடி டபிள்யூபியில் பார்த்துருக்கோம். இது பிளாக் கலர்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத next week பொறுத்திருந்து பார்ப்போம். சின்ஸ்கே நாக்கமோரா ஒரு புதிய ஸ்டோரி லைன் பண்ணதுக்கப்புறமா மக்கள் மத்தியில் கொஞ்சம் ஈர்ப்பு வர ஆரம்பிக்குது. அண்ட் சின்ஸ்கே நாக்கமோரோடைய இந்த லுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அப்படியே பார்க்கறதுக்கு நம்ம இந்த ஜாப்பனீஸ் படம் பார்ப்பீங்கன்னு தெரில, அதில் அந்த வாலெல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்கள்ல நைட்டு, அந்த நைட்டு மாதிரியே பார்த்தீங்கன்னா சின்ஸ்கே நாக்கமோரா இருக்கார். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது.
ஸோ இதை தவிர்த்து டபிள்யூ வந்து ஒரு சில மேட்சஸை நடத்த போன வாரமே சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கோடி ரோட்ஸுக்கும் கார்மலைஸுக்கும் ஒரு மேட்ச். இதில் ஒரு வேளை கார்மலைஸ் வந்து கோடி ரோட்ஸை பீட் பண்ணி வின் பண்ணிட்டார்னா டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் கோடி ரோட்ஸ் இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா கார்மலாயஸை பீட் பண்ணி அவர் சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டார். ஸோ கார்மலாயஸை நம்ம தோத்துட்டார். ஸோ இதில் கோடி ரோட்ஸ் தான் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போது டபிள்யூ வந்து உமன்ஸ் வார் கேமில் ஒருத்தர் வந்து மிஸ் ஆகுறாங்க. எப்படி ரோமன் ரெயின்ஸோடைய பஞ்சாயத்து முடிஞ்சோ அதே மாதிரி உமன்ஸ் டிவிஷனில் ஒருத்தர் மிஸ் ஆகுறாங்க. காரணம் என்னென்னா ஜேட்கார்களுக்கு இன்ஜுரி ஆகிட்டல. இந்த மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா பியாங்கா பெல்லர் இருக்கிறாங்க அண்ட் நம்ம நயோமி இருக்கிறாங்க. நயோமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அஞ்சாவது ஆளை என் ஃப்ரெண்டு பெய்லியை வந்து இந்த டீமில் ஜாயின் பண்ண வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெய்லிக்கு அகேன்ஸ்டாக எல்லாருமே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் நயோமி என்ன சொல்கிறாங்கன்னா, பெய்லி இல்லாட்டா நான் அந்த டீமை விட்டு ரிமூவ் ஆயிடுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலி பெய்லி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பெய்லி தான் பார்த்தீங்கன்னா ஜேட் கார்டுகளுக்கு பதிலாக இந்த இடத்த சண்டை போட போகிறாங்க. அடுத்தது டபிள்யூடபிள்யூஇ பார்த்தீங்கன்னா பேசும்போது தூக்கம் வரதுக்குப்பா கொட்டாய் வருது, அதனால தான் கொஞ்சம் இதாகிட்டு. ஸோ அடுத்தது மெயின் ஈவெண்ட் என்ன நடத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜே ஊசோக்கும் ஜாக்கா ஃபாட்டுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடத்திருக்கிறாங்க. அந்த மேட்ச்சில் ஜாக்கா ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ஜே ஊசோடைய சோழியை முடித்து வின் பண்ணிட்டாரு. சரி, அடுத்த செய்தியை பற்றி பார்ப்போம். இதெல்லாம் அடுத்த வாரம் SmackDown நடக்க போகிறது, அதை இப்போவே நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம சிஎம் பாங்கு வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Paul Heyman கூட ஒரு SmackDownல உரையாடி இருப்பார். அதில் ரோமன் ரெயின்ஸை பற்றி பேசியிருப்பார். ரோமன் ரெயின்ஸ்க்கு முன்னாடியே பால் வந்து என்கிட்ட இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். It's okay, நீங்கள் பேசுங்க. ஸோ அதில் ஒரு விஷயம் நம்ம சிஎம் பாங் ஒன்று சொல்லியிருப்பார், என் கூட வாரியா அப்படின்னு கேட்டிருப்பார். ஸோ அதுக்கு Paul Heyman பார்த்தீங்கன்னா, நான் அவன் கூட ரா பிராண்டுக்கு வாரேன், ஒன் இந்த இந்த SmackDown விட்டு வாரேன், பிளட் லைனை விட்டுட்டு வாரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். Because அப்பா அவருக்கு சோலோ கூட இருக்கிறது பிடிக்கல. ஸோ அன்னைக்கு வந்து drew McIntyre வந்து சிஎம் பாங்கை பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருப்பார். அதனால் அன்னைக்கு சிஎம் பாங் கூட லேனா இப்போ கண்டிப்பாக போக முடியும். Because Roman Reigns வந்து SmackDownல இருக்கார், சிஎம் பாங் ரால இருக்கார். ரெண்டு பேர் கூடயும் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பண்ணலாம். Paul Heyman வந்து அட்வொகேட்டாகவும் இருக்கலாம் அண்ட் வாய்ஸ் மேனாகவும் இருக்கலாம். நமக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிஎம் பாங் அண்ட் நம்ம Paul Heyman இருவரும் இருக்கிறாங்கன்னா ஒரு ஹீல் கேரக்டரில் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மேபி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஓஜி பிளட் லைனுக்கு துரோகம் பண்ணுறாங்க அண்ட் செத் ரோலின்ஸ் ரிவெஞ்சிங் எடுக்கிறாரு. அந்த ஸ்டோரி கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. பட் அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். செத் ரோலின்ஸ் இப்போதைக்கு ஒரு ஃபேஸ் ரெஸ்லராக இருக்கார். அது மாதிரி சிஎம் பாங் ஒரு ஹீல் ரெஸ்லராக ஆனால் கண்டிப்பாக ரா பிராண்டு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். பட் பண்ணுறாரா பார்ப்போம். அதே மாதிரி Paul Heyman வந்து ரோமன் ரெயின்ஸோடைய கால் அட்டன் பண்ணலை, அதுக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு அப்படின்னு தெரில.
மேபி எனக்கு தெரிஞ்சு அவர் இதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். Paul Heyman வந்து எதனா நான் ஆல்ரெடி சொன்னோம்ல, சோலோசிகா வந்து பால் ஹேமனுடைய மொபைல் உடச்சிருந்தாரு. சார் நான் புது மொபைல் வாங்கியிருந்தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். மொபைல் உடையலாம், சிம் கார்டு உடையுமா? அந்த லாஜிக்கே யோசிக்க மாட்டாங்க. சரி, எது எப்படியோ இப்போதைக்கு Paul Heyman வந்து சிஎம் பாங்கை கூட்டிகிட்டு வந்துட்டார். சிஎம் பாங் Roman Reigns யார் பக்கம் இருக்க போகிறாரு அப்படிங்கிறது சில தினங்களில் தெரியும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க? அதாவது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் C M Punk and row Roman Reigns ரெண்டு பேரையுமே வந்து Paul Heyman மேனேஜ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சில பேர் கேட்பீங்க, அப்போ அந்த ப்ராக் லெஸ்னரு அப்படின்னா அது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சரி, அடுத்தது டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை நம்பக்கூடாது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு சொல்கிறத கேளுங்க. ஜிவானி வின்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்லர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் வந்து ராலேருந்து ஸ்மாக்டவுனுக்கு ட்ராஃப்ட் செய்யப்பட்டார். ஸோ ட்ராஃப்ட் செஞ்சதுக்கு அப்புறமா டபிள்யூடபிள்யூ வந்து இவரை ரெண்டு தடவை யூஸ் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வச்சு ஒரு ப்ரொமோவை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொமோ விட்டுருப்பாங்க. விட்டுட்டு தான் ஜிவானி வின்சி ஆக்ஷன் நெக்ஸ்ட் வீக்குன்னு போட்டு அப்பாலோ குரூஸ் கூட ஒரு மேட்ச் வச்சு அதுலேயும் ஜிவானி வின்சி பார்த்தீங்கன்னா தோற்று போயிருப்பார். ஆள் பார்க்கறதுக்கு டிப்பு டாப்பாக சூப்பராக தான் இருக்கிறாரு. ஆனால் அவருடைய ரெண்டு ரிங் டிபேட் மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா தோற்று போயிட்டார். அந்த ரெண்டு மேட்சுமே பார்த்தீங்கன்னா அப் அப்பாலோ குரூஸ் கூட தான். இப்போது அப்பாலோ குரூஸும் இல்லை, அதே மாதிரி இவரும் பார்த்தீங்கன்னா டபிள்யூ இருக்காரா அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியாமல் இருந்தது. பட் ஆனால் இவர் டபிள்யூ இருக்கார். டபிள்யூ வந்து இவருக்கு ஸ்டோரி இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா வச்சுருக்காங்க. இதுக்கு பேசாமல் ஒரு இம்பீரியம்லேயே இருந்திருக்கலாம். சிங்கிள் புஷ் தாருன்னு சொல்லிட்டு சின்னாப்னாம் ஆக்கிட்டானுங்க ஜிவானி வின்சியை. இவர் வந்து இப்போது நடந்த SmackDown இல் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம பார்த்துருப்போம். அதான் அங்கே கேரமலைஸ் வம்பு இழுத்துட்டு இருப்பார்ல, அப்போ கேரமலைஸ் கூட தான் பார்த்தீங்கன்னா ஜிவானி வின்சி பேசிகிட்டு இருந்திருப்பார். ஸோ அவர் இன்னும் இருக்கிறாரு அப்படிங்கிறது இந்த போஸ்டரை பார்த்தா தான் நமக்கு தெரியுது. டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்த டீம்லேருந்து இவரை விலக்கி இப்போ மொத்தமாக நாசமாக்கிட்டாங்க பார்த்தீங்களா. அதை நினைக்கும் போது தான் செம காமெடியாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பேசாமல் ஜிவானி வின்சி மற்றும் லுட்விக் கேசர் ரெண்டு பேருமே இம்பீரியம்லேயே வச்சுருந்துருக்கலாம். அங்கே அந்த ஆளும் சும்மா தான் இருக்கார், இவரும் சும்மா தான் இருக்கார். பேசாமல் ரெண்டு பேரையும் ஒன்றாக்கி வச்சுருக்கலாம்ல. இந்த வாரம் நடந்த SmackDown இல் எத்தனை பேர் லுட்விக் கேசரை நோட் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, அவ்வளோதான். எட்டு நிமிஷத்துக்கு பேசிட்டேன். இதுக்கு மேலே பேசுனீங்கன்னா போர் அடிக்குதா, பேசாமல் போடா அப்படின்னு என்னையே நீங்களே சொல்லுவீங்க. சரி, அடுத்து நல்லதொரு ரெஸ்லிங் செய்தியில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.